Saattai நேயர்களுக்கு வணக்கம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் அணியை எதிர்கொண்ட ஆர்சிபி அணி கிட்டத்தட்ட ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த வெற்றி விழாவை கொண்டாடுவதற்காக பெங்களூரில் இருக்கக்கூடிய சின்னசாமி மைதானத்தில் எல்லாருமே ஒன்று கூடியிருக்காங்க.
ஒன்று கூடிய இடத்துல தான் தீபாவளி மாதிரி கொண்டாட போகிறோம். இது வந்து இரண்டாவது தீபாவளி பெங்களூருக்குன்னு சொல்லி நேற்றைய தினம் முழுக்க வந்து இணையதளம் முழுக்க ஆர்சிபியோட ரசிகர்கள் வந்து பேசியிருந்தாங்க. அப்படி இருக்கையில மிகப்பெரிய துயரம் வந்து நடந்திருக்கு. பதிமூன்று பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. ஐம்பது பேர் வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு மயக்கம் அடைந்து மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. எதற்காண்டி இந்த உயிரிழப்பு நடந்துச்சு, ஏன் இவ்வளோ கூட்டம் கூடுனுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலி நம்ம தெள்ள தெளிவாக பார்த்துருவோம்.
அன்னை பர்னிச்சர்ஸ் அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் மேட்ச் நடக்குது, சர்வசாதாரண விஷயம் தாங்க. ஆனால் அந்த முறை பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணி வெற்றி பெறும்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கவே கிடையாது. ஆர்சிபி அணி கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டு காலமாக இதுவரையும் வெற்றி பெற்றது கிடையாது. முதல் முறையாக இந்த ஆண்டு வந்து வெற்றி பெற்றிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. எத்தனையோ விமர்சனங்களை தாண்டி கோலி அவர்கள் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணுவாங்க. இந்தியாவிலேயே நம்பர் ஒன் பிளேயராக இருக்காரு, கேப்டனாக இருக்காரு, ஏன் அவரோட டீம் அவரால் வெற்றி வைக்க வைக்க முடியலையா அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனம்லாம் உட்படுத்துவாங்க. அதெல்லாம் தாண்டி இந்த முறை பார்த்தீங்கன்னா ஆர்சிபி ஃபைனலுக்கு வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக கிரிக்கெட் பார்க்கக்கூடிய அனைத்து மத்தியிலும் பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய அளவு பேசு பொருளாகவும் ஆர்சிபி வெற்றி பெற்றது மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஆர்சிபி நிறைய ஃபேன்கள் இருக்கு, நம்மளால பார்க்க முடியுதுங்க. கர்நாடகாவோட முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா சித்தராமையா அவர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய டி கே சிவகுமார் அவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே சேர்ந்து அந்த வெற்றி விழா கொண்டாடுவதற்காக பெங்களூர் இருக்கக்கூடிய சின்னசாமி மைதானம் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த தேர்ந்தெடுத்த மைதானத்தில் கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான வந்து இளைஞர்கள் வந்து கூடியிருக்காங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணி வந்து வரவேற்கிறதாக கூடியிருக்காங்க. அப்படி கூடின சமயத்தில் பதிமூணு பேர் வந்து இறந்ததா வந்து அறிவிப்பு வெளியே வந்திருக்காங்க. இது வந்து அஃபீஷியலாக வந்து பதிமூணு பேர் சொல்றாங்க. அன்அஃபீஷியலாக இன்னும் எத்தனை பேர் வருவாங்கன்னு சொல்லி இனிமே தாங்க தெரிய வரும்.
நேற்று இரவு பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கு வந்து மேட்ச் முடியுது. மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறமே ஒரே வெற்றி கொண்டாட்டம் தான். அப்பயே டி கே சிவகுமார் அவர்கள் வந்து அறிவிச்சிருந்தார், இன்னும் இரண்டு தினங்களை வந்து ஆர்சிபிக்கான வெற்றி விழா வந்து நம்ம கொண்டாடுவோம், பெங்களூரில் வந்து கொண்டாட போகிறோம். காலையில் வந்து என்ன அறிவிச்சிருந்தாருன்னா, இங்கே ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து சின்னசாமி ஸ்டேடியம் வரைக்கும் ஆர்சிபி வீரர்களை ஊர்வலமாக அழைச்சிட்டு போவோம், ரோட் ஷோ போக போகிறாங்க, கப்போட ரோட் ஷோ வர போகிறாங்க, பதினெட்டு ஆண்டு கால கனவு வந்து நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லி அந்த மாநிலத்தோட அமைச்சர்கள் பேசியிருந்தாங்க. முதலமைச்சருக்கு வந்து முதற்கொண்டு பேசியிருந்தார். ஏற்கனவே முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு ரசிகர்கள் வந்து கடிதம் எழுதியிருந்தார், ஆர்சிபி ஜெயிச்சிச்சுன்னா அந்த இதை வந்து நீங்கள் பொது விடுமுறையாக அறிவிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ டி கே சிவகுமார் அவர்கள் வந்து ஏர்போர்ட்டில் போய் வரவேற்றாரு. வரவேற்கும் போது ஒரு தனி வியாபாரி நடத்துகிற ஒரு டீமோட கொடியை ஒரு நாட்டினுடைய துணை முதலமைச்சர் எடுத்துகிட்டு போய் விராட் கோலி கையில் வந்து கொடுக்குறாரு. அதன் பின்பு அங்கேருந்து ரோட் ஷோ ஆரம்பிக்குது. ரோட் ஷோ ஆரம்பிச்சு வந்துகிட்டே இருக்கு. சின்னசாமி ஸ்டேடியம் அப்படிங்கிறது இந்தியாவிலே மிகச்சிறிய ஸ்டேடியம். இங்கே தான் இருக்கையிலே ஈஸியாக சிக்ஸ் அடிச்சிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேடியம். அந்த ஸ்டேடியம் மட்டும்தான் சிறுசுன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பெங்களூர் நகரம் இருக்கையிலே ஆசியாவிலே மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசல் உள்ள நகரம் அதுதான். நம்ம வந்து ஒரு அரை கிலோமீட்டரோ இல்லை இரண்டு மூன்று கிலோமீட்டர் கடக்கிறதுக்கே நமக்கு வந்து ஒரு மணி நேரத்துலேருந்து இரண்டு மணி நேரம் ஆகும். அவ்வளவு போக்குவரத்து நெரிசல் இருக்கிற ஒரு நகரத்தில் இப்படி ஒரு விழா தேவையா? அவசர காலத்தில் இந்த விழா வந்து நடத்திட்டாங்க, எந்த ஒரு முன்னேற்பாடுமே அங்கே செய்யலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து எழுந்திருக்கு. பதிமூன்று பேர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்கன்னு சொல்லி இப்போ இன்றைய நேரத்துக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த காணொலி வெளியாகிற நேரத்தில் எண்ணிக்கை கூடியிருக்கக்கூடாது அப்படிங்கிறத நாங்கள் இறைவன்ட்ட வந்து வேண்டிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஐம்பது பேர் வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கியிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாநிலத்தோட எதிர்க்கட்சி தலைவர் என்ன சொல்றாருன்னா, எந்த ஒரு முன்னேற்பாடும் செய்யாம தான் இந்த விழாவுக்கு வந்து அவசர கதியாக வந்து ஏற்பாடு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
எல்லா முறையும் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் மேட்ச் நடக்குது சர்வசாதாரண விஷயம் தாங்க. அதிகமாக வந்து சென்னை அணி, அதே மாதிரி மும்பை அணிலாம் நிறைய முறை வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனால் இந்த அளவுக்கு வந்து அவங்களாம் கொண்டாடப்படல. ஏன்னா வந்து சாதாரணமாக கொண்டாடுவாங்க, கொஞ்சம் பேர் வருவாங்க, அவ்வளோதான். ஆனால் இவங்க இது வரைக்கும் முதல் முறையாக வந்து வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னால மிகப்பெரிய அளவு கொண்டாடணுன்றதுனால இந்த மைதானம் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்படி கூடுற சமயத்தில் இந்த மாதிரி விபரீதங்கள் ஏற்பட்டிருக்கு. தீபாவளியாக கொண்டாட நினைச்ச அந்த சந்தோஷமான நிகழ்வுங்கிறது கடைசியில் வந்து ஒரு துக்க நிகழ்வாக மாறி இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து போன முறை பார்த்தீங்கன்னா ஆர்சிபியோடைய பெண்கள் அணி வெற்றி பெற்றிருந்தாங்க. அப்பயும் பார்த்தீங்கன்னா விராட் கோலிக்கு நிறைய விமர்சனம் வந்துச்சு. ஆர்சிபி அணியும் ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஏங்க ஒரு பெண்கள் அணிலாம் வெற்றி பெறுது, உங்களால் வெற்றி பெற முடியலையா அப்படின்ற மாதிரி. ஆனால் இந்த முறை வெற்றி பெற்றதை ஒட்டுமொத்தமாக சேர்ந்து எல்லாமே கொண்டாடணுன்ற வகையில் தான் இது வந்து ஏற்படுத்திருக்காங்க. ஏற்படுத்தினவங்க என்ன தவறு பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காதது தான் இதுக்கு முக்கிய காரணமாக இருக்குங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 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 பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் கூடினா கூட அட்லீஸ்ட் ஒரு ஆயிரம் ஒரு ஆயிரம் காவல்துறை அதிகாரி அங்கே கூடணும், அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் கூடியிருக்காங்க. இவ்வளோ லட்சம் பேர் கூடினாங்களே, எதற்காக முன்னேற்பாடு காவல்துறை அதிகாரி நியமிக்கல, ஏன் அதுக்கு ஒரு சரியான வந்து வசதிகள் செஞ்சு தரல அப்படின்ற மாதிரி நிறைய கேள்வி எழுப்பியிருக்குது. இதற்கு முழுக்க முழுக்க காரணமும் பொறுப்பும் ஏற்றுக்க வேண்டியது ஐயா சித்தராமையா அவர்களும் ஐயா டி கே சிவகுமார் அவர்களும் தான். டி கே சிவகுமார் சர்வசாதாரணமாக சொல்றாருங்க, மன்னிச்சிருங்க தெரியாம நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்கிறாரு. நீங்க மன்னிப்பு கேட்கறதுனால இறந்தவங்க எல்லாம் உயிரோட வந்துட போறாங்களா? இப்போ எல்லாரும் வந்து இறந்தவங்க வந்து இந்த அணியை வந்து பார்க்கணும், விராட் கோலியை பார்க்கணும், டீம் வெற்றி பெற்றது கொண்டாடணும்னு சொல்லி தான் வந்திருப்பாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காதுங்கிறது யாருடைய தவறு? உங்களுடைய தவறு தான். அசால்ட்டா சொல்றீங்க மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி பொக்கே கொடுத்து வரவேற்க தெரியுது, வந்தவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க தெரியலையா?
எதற்காண்டி சித்தராமையா அவர்களும் டி கே சிவகுமார் அவர்களும் பொறுப்பேற்றுக்கணும்னு நம்ம சொல்லி சொல்கிறோம். பார்த்தீங்கன்னா ஐபிஎல் அப்படிங்கிற போட்டி வந்து இந்திய அரசு நடத்துறது கிடையாது, எந்த மாநில அரசும் நடத்துறது கிடையாது. பிசிசிஐ அப்படிங்கிற ஒரு தனியார் நிறுவனம் நடத்துது. அங்கே போட்டி போடுற அனைத்துமே தனியார் டீமுக்கு தான். சென்னை டீம்னு சொல்கிறோம், தமிழ்நாடு அரசு வந்து ஸ்பான்சர் பண்ணுறது கிடையாது. பெங்களூர் டீமுக்கு வந்து பெங்களூர் அதாவது கர்நாடக அரசு ஸ்பான்சர் பண்ணுறது கிடையாது. அப்படி வந்து ஒரு தனி நபருடைய ஒரு வியாபாரியோட டீம் வந்து வெற்றி பெற்றிருக்கு. அவங்க விழா நடத்திட்டு போகலாம். இங்கேயும் தான் சென்னையில தான் சிஎஸ்கே ஜெயிச்சப்போ வந்து விழா நடத்தினாங்க. அங்கே யார் நடத்துனாங்கன்னா சிஎஸ்கே நிர்வாகம் நடத்தும். இங்கே வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டாக வந்து கலந்துக்குவார். ஆனால் அங்கே கர்நாடக அரசே வந்து நடத்திருக்கு. சரி, நீங்கள் ஒரு பதினெட்டு ஆண்டு கால் கழிச்சு வந்து வெற்றி பெற்றிருக்காங்க, அதனால நாங்கள் வந்து இந்த விழாவை நடத்துகிறோம் நீங்கள் சொன்னாலும் போதியான பாதுகாப்பு ஏன் ஏற்பாடு செய்யலை? ஒரு ஐயாயிரம் காவல்துறையினர் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நாங்கள் கூடின மக்களை பார்த்தா இரண்டு லட்சம் மேற்பட்ட மக்கள் வந்து கூடியிருக்கலாம். இவ்வளோ மக்கள் வருவாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? இதில் டி கே சிவகுமார் அவர்கள் வந்து சொல்றாரு, ரசிகர்களை யார் தடுக்க முடியும்னு கேட்கிறாரு. எதற்காண்டி இப்படி ஒரு நிகழ்வை நீங்கள் வந்து நேற்று இரவு ஆரம்பிச்சு இன்று காலை, இன்று மதியம், இன்று சாயங்காலத்துக்குள்ள ஏன் நடத்த வேண்டிய தேவை உங்களுக்கு என்ன இருக்குது? ஏன் ஓட்டு வேணும்? ஆர்சிபி ரசிகர்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க, அம்புட்டு பேரோட ஓட்டு நமக்கு வேணுங்கிறக்காண்டி இப்படி ஒரு மே இப்படி ஒரு விழாவை நடத்தினா ஓட்டு நமக்கு கிடைச்சிடும். ஏற்கனவே கமலஹாசன் பேசுனதுக்கு நீங்கள் வந்து அரசியல் பண்ணி அதை ஓட்டா கன்வெர்ட் பண்ணீங்க. இப்போ ஆர்சிபி ஜெயிச்சதுக்கு அதை வந்து ஓட்டா கன்வெர்ட் பண்ணுறீங்க. டி கே சிவகுமார் அவர்களும் சித்தராமையா அவர்களும் கர்நாடகா காங்கிரஸும் ஓட்டு வேட்டைக்காண்டி தான் அந்த பதிமூணு பேரை பலி கொடுத்துருக்குன்னு சொல்லி அந்த மாநிலத்தோட எதிர்க்கட்சி தலைவர்கள் பல பேர் வந்து குற்றம் சாட்டுறாங்க.
இங்க உள்ள நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் அங்க உள்ள கர்நாடகா மொழி வந்து தவறா பேசுறாரு, அவர் தமிழ் மொழி வந்து எப்படி சொல்லலாம் அவர் அப்படின்ற மாதிரி எல்லா அமைப்புகளும் எல்லா கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்குது. ஆனா அதற்கெல்லாம் வாய் திறக்காத நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அங்க பெங்களூர் அணி ஜெயிச்சிச்சுன்னு சொல்லிட்டு வெற்றி பெற்று வெற்றி பெற்றதுக்கு கோலியினோட கனவு நினைவாயிடுச்சுன்னு சொல்லி இங்க வாழ்த்து போறாரு, அறிக்கை விடுறாரு. எந்த மாதிரி ஒரு முதலமைச்சர்னு பாத்துங்க. இங்க நம்ம கமல்ஹாசன் ஐயா வந்து தனிப்பட்ட ரீதியா தாக்கணும், நம்ம யாருமே வந்து கண்டுக்க போறது கிடையாது. ஆனா அவர் வந்து தமிழ் மொழி வந்து சிறப்பான மொழி சொல்லி தமிழ் மொழி கன்னட மொழி வந்து சொல்லி விமர்சனம் பண்ணிட்டாரு, அது வந்து தவறு, நீங்க என்ன வரலாற்று ஆய்வாளர் சொல்லி அவரை கேட்கும்போது நம்மளை கேட்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா அவர் ஒரு தமிழன், தமிழ்நாட்டில் இருக்காரு, மிகப்பெரிய ஒரு கலைஞர் அப்படின்னால அதுக்கெல்லாம் வாய் திறக்காத ஐயா ஸ்டாலின் அவர்கள். இவர் ஏதாவது கிரிக்கெட் விளாண்டு ஸ்டாலின் அவர்கள் கிரிக்கெட் விளாண்டு என்னமோ பத்து கோப்பை வாங்கின மாதிரி
ஏங்க பார்த்தது இல்லையா அந்த வீடியோ? எத்தனை வீடியோவில் சிக்ஸ் அடிச்சிருக்காரு.
இவர் கிரிக்கெட் விளையாண்டாலே இவர் பவுலிங் ஒரு பக்கம் போட்டாருன்னா அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும், பேட்ஸ்மேன் ஒரு பக்கம் நிற்பான், ஸ்டெம்ப் ஒரு பக்கம் நிற்கும், இவர் பவுலிங் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும், வைடுக்கு போயிட்டு இருக்கும், பார்த்தா அது ஃபோர் தாண்டி போயிட்டு இருக்கும். அந்த மாதிரி பவுலிங் போடுறாரு. இவர் இந்த மாதிரி சச்சின் டெண்டுல்கர் கோச்சா இருந்த மாதிரி இவர் வந்து பதிவு போட்டுட்டு இருக்காரு, இந்த மாதிரி கோலியோட கனவு நினைவாயிடுச்சுன்னு சொல்லிட்டு. நீங்க சொன்னாலும் சொன்னாலும் அவங்க ஜெயிச்சு ஜெயிச்சு தான். இது சாதாரணமாக வந்து ஒரு வெற்றி தான். ஒரு மிகப்பெரிய இந்த அளவுக்கு வந்து லட்சக்கணக்கான பேர் கொண்டாடணும் அப்படின்ற அளவுக்குலாம் மிகப்பெரிய அளவுக்கு பேச பொருளாக வேண்டியது அவசியமே இல்லை. என்னன்னா கிரிக்கெட்ல சாதாரணமாக ஜெயிச்சாங்க, அவ்வளோதாங்க. எதுக்குங்க இத்தனை லட்சம் பேர் கூடுனீங்க? இப்போ பதிமூணு பேர் இறந்துருக்கீங்க, இன்னும் எத்தனை பேர் இறக்க போறீங்கன்னு தெரியல, மருத்துவமனையில் இருக்கீங்க. இது யாராலும் உங்க அப்பா அம்மா நினைச்சு பார்த்தீங்களா? உங்க அப்பா அம்மா உங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, உங்களை ஆளாக்குறது, உங்களை படிக்க வைக்கிறது எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. கேவலம் போய் போய் கிரிக்கெட்டுக்காக போய் இப்படி செத்து போறீங்களே, எப்பயா திருந்தீங்க நீங்களா?
இவ்வளோ பெரிய நிகழ்வு நடந்திருக்கு. வெளியே வந்து பதிமூணு பேர் உயிரிழந்திருக்காங்க. அறுபது ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து மூச்சு திணறல் காரணமாக அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் உள்ள சின்னசாமி ஸ்டேடியத்துக்குள்ளே இன்னும் விழா வந்து நடந்துட்டு தான் இருக்கு. வெற்றி கொண்டாட்டம் வந்து அந்த பக்கம் போயிட்டு இருக்கு. ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர் இல்லை அந்த கிரிக்கெட் நிர்வாகம் என்ன செஞ்சிருக்கணும்? இந்த விழா வந்து நாங்கள் ரத்து பண்ணுறோம், உடனடியாக ரசிகர்கள் வந்து இங்கேருந்து கலைஞ்சு போங்க, பத்திரமா வீடு போய் சேருங்க, நீங்கள் வந்து உடனே போக்குவரத்தை வந்து ஏற்பாடு செய்யணும். ஆனால் அங்கே மெட்ரோ வந்து க்ளோஸ் பண்ணுறீங்க. ஆறு மெட்ரோ நிலையங்களை வந்து பெங்களூர் நிர்வாகம் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கு. ஏன் நீங்கள் மெட்ரோ அதிகமாக விடணும்? போக்குவரத்தை வந்து அதிகப்படியாக நீங்கள் விட்டாதான் அங்கேருந்து மக்கள் வந்து ஈஸியாக வந்து வெளியே போவாங்க. ஏற்கனவே சென்னையில் அப்படி தான் இங்கே வான்வெளி சாகசம் நடத்தணும்னு சொல்லி ஒரு அஞ்சு பேர் வந்து இறந்து போனாங்க. அங்கேயும் இப்படி வந்து நிர்வாக குறைபாடு காரணமாக தான் இறந்து போனாங்க. சரியான போக்குவரத்து வசதி வந்து ஏற்பாடு செய்யல, தண்ணி சரியான நிர்வாக வசதி இங்கே இல்லைங்கிறனால தான் இங்கே அஞ்சு பேர் இறந்து போனாங்க. அதே மாதிரி இப்போ பதிமூணு பேர் அங்கே இறந்து போயிருக்காங்க. ஒரே காரணம் வந்து ரெண்டு மாநில அரசும் சரியான நிர்வாகம் பண்ணலை. உடனே போக்குவரத்தை வந்து நிறுத்துறது எந்த ஒரு முட்டாளாவது செய்வானா இப்படி?
எந்த லட்சியத்தை நீங்கள் ஆட்சி நடத்திட்டு இருந்தீங்கன்னா இவ்வளோ பேர் வந்து இறக்க விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் இதுக்கெல்லாம் முழு பொறுப்பு உண்மையிலே உண்மையிலே சித்தராமையா அவர்களும் அங்கே உள்ள டி கே சிவகுமார் தான் ஏற்றுக்கணும். இனி வரும் காலங்கள் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆள்லாம் ஓட்டே போடாத, இந்த மக்கள்லாம் ஓட்டு போடாதீங்க. அதே மாதிரி கொஞ்சமாச்சும் சிந்திச்சு செயல்படுங்க. எதற்காக நம்ம போகிறோம், நம்ம உயிரை ஏன் இழக்கிறோம் அப்படின்றத கூட எந்த ஒரு இதுவுமே நினைக்காம போய் இப்படி இறந்து போறீங்க. இதற்கு வந்து அங்கேருந்து லண்டன்லேருந்து ஒருத்தர் பதிவு போறாருங்க, விஜய் மல்லையா.
அவரெல்லாம் பதிவு போகிற முன்னால் வந்து இதுக்கு முன்னாடி வந்து அவர் இந்த டீமை நடத்திருக்கலாம். கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ரூபா கடன் வாங்கிட்டு போய் அங்கே பதுங்கி கிடக்குற அந்த ஆள் அவரெல்லாம் வாழ்த்து போகிறார் அந்த டீமை பாராட்டி. எந்த அளவுக்கு இருக்குது பார்த்துங்க.
இவ்வளோ பேர் உயிரிழந்ததுக்கு முக்கியமான காரணம் அரசு மட்டும் இல்லை, ரசிகர்களும் சேர்ந்து தான். ரசிகர்கள் வந்து போதியான பாதுகாப்பை உங்களுக்கு நீங்களே ஏற்பாடு செய்யலை, அரசு ஏற்பாடு செய்யலைன்னா போதுமான பாதுகாப்பை நீங்களா ஏற்பாடு செஞ்சிருக்கணும். தண்ணி எடுத்துகிட்டு போயிருக்கலாம். இவ்வளோ கூட்டம் கூடும் போதே சரி வேண்டாம், நம்ம வந்து இங்கேருந்து கலைஞ்சு போயிடலாம், இவ்வளோ கூட்டத்தை வந்து நம்ம கூட்ட வேண்டிய அவசியம் கிடையாது, எப்போனாலும் நம்ம அந்த கப்பை பார்த்துக்கலாம், எப்போனாலும் விராட் கோலியை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிருக்கணும். ஆனால் அந்த தவறையும் நீங்கள் வந்து செஞ்சிட்டீங்க. நிர்வாகம், அரசு, ரசிகர்கள் மூன்று பேர் சேர்ந்து தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும்.
இதே மாதிரி சினிமா துறையில் எடுத்துங்க, இதே மாதிரி விளையாட்டுத்துறை எடுத்துங்க, இவங்களெல்லாம் பார்த்தா ஏதோ கடவுளை பார்க்குற மாதிரி பார்க்குறது. அவங்க நம்மளவே சாதாரண மனுஷன் தாங்க. அவங்க வந்து சாதாரண மனுஷன் மாதிரி பாருங்க. அவங்கள இனிமேல் உலகத்தில் இனிமேல் பார்க்கவே முடியாத மாதிரி நம்ம வாழ்றது தான் கடைசி நாள், இனிமேல் நாளைக்கெல்லாம் இருக்க மாட்டோம், செத்து போயிடும் அப்படின்ற மாதிரி அடிச்சுட்டு முந்திட்டு ஓடி இப்படி செத்து போறிய உன் குடும்பத்துக்கு யார் பாப்பா, உன் குடும்பத்துக்கு யார் பொறுப்பேற்றுக்க முடியும்? அதனால சிந்திச்சு இனி வரும் காலங்களாச்சும் தயவு செஞ்சு இந்த மாதிரி குற்றங்களை ஈடுபடாத அளவுக்கு நம்மளோட உயிரை நம்ம தான் பாதுகாக்கணும். இப்போ விராட் கோலியோ இல்லை ஆர்சிபி உள்ள யாருமே வந்து உங்களோட ஃபேமிலிக்கு ஒரு ஒரு கோடி தூக்கி கொடுத்து இந்தாப்ப நல்லா வச்சுட்டு வாழ போங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க போகிறது கிடையாது. அதனால தயவு செஞ்சு உங்களோட ஃபேமிலியை பாருங்க, எல்லாரையும் சக மனுஷங்களா பாருங்க. இனிமே இது மாதிரி நடக்காம பாத்துங்க. இந்த பதிமூணு உயிர்களோட இது நின்றுக்கணும். இனி வரும் நிமிடங்கள்ல உயிர்கள் அதிகமாகாத அளவுக்கு நடந்துங்க. இனிமேச்சும் எச்சரிக்கையா இருங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து.